mannar மாவட்டத்தில் குளோபல் என்வியோமெண்டல் ஃபோரம் எனும் உலகளாவிய சூழலியல் வசதி நிதியுதவியுடன் யுஎன்டிபி நிறுவனம் நடைமுறைப்படுத்தும் சிறு நன்கொடை திட்டத்தின் மூலம் மேற்கொள்ளப்படும் சூழலியல் மேம்பாட்டு செயற்திட்டங்களின் முன்னேற்றங்கள் தொடர்பில் தெளிவுபடுத்துவதற்கான கலந்துரையாடல் mannar மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் பிரதீப் தலைமையில் mannar மாவட்ட செயலகத்தின் மாநாட்டு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. ஜிஇஎஃப் எஸ்ஜிபி யுஎன்டிபி நிறுவனம் mannar மாவட்டத்தின் இவ்வருடத்தில் உள்ளூர் பங்காளர்களுடன் இணைந்து தெரிவு செய்யப்பட்ட கிராமங்களில் சுற்றுச்சூழல் சார்ந்த அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொண்டு வருகிறது. எம்இஆர்ஆர், வீகன், எஸ்டிஓ, சோபகாந்தா, யுஎஸ்டிஎச் ஆகிய நிறுவனங்கள் நடைமுறைப்படுத்தும் சமூக சூழலியல் செயற்திட்டங்களும் விஓவிசிஓடி, சர்வர் லைஃப் மற்றும் சென்ஃபோர் ஆகிய நிறுவனங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் ஆதரவு நிதி திட்டங்களும் அதன் முன்னேற்றங்கள் தொடர்பிலும் பொறுப்பான நிறுவனங்களின் பிரதிநிதிகள் மூலம் குறித்த கூட்டத்தில் தெளிவுபடுத்தப்பட்டது. குறிப்பாக குறித்த செயற்றிட்டத்தினூடாக பள்ளிமுனை குளங்கள் புனரமைப்பு, பேசாலை முருகன் கோவில் கிராமம் பனைப்பொருள் உற்பத்திக்கான உதவிகள், அடம்பன் வேட்டையன் முறிப்பு மாதிரி பண்ணை அமைப்பு, முசலி பிரதேச கிரவல்குழி கிராம வயல் நீர் பாசன கால்வாய் திருத்தம், mannar நகர கழிவு முகாமைத்துவ வசதிகள், கண்டல் தாவர மீள்நடுகை போன்ற செயற்றிட்டங்களை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. குறித்த செயற்றிட்டங்களின் முன்னேற்றங்கள் தொடர்பாகவும் மேலதிக செயற்றிட்டங்கள் தொடர்பில் துறைசார் அரசு அதிகாரிகள் முன்னிலையில் திட்டங்களின் முன்னேற்ற நிலைகள் குறித்தும் கூட்டத்தில் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. குறித்த கலந்துரையாடலில் mannar, அடம்பன், முசலி பிரதேச செயலாளர்கள், மாவட்ட சூழலியல் அதிகார சபை, மீவா அதிகாரிகள், வனஜீவராசிகள் திணைக்களம், கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள், நகர பிரதேச சபைகளின் தவிசாளர்கள் மற்றும் யுஎன்டிபி நிறுவனத்தின் உத்தியோகத்தர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.